வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான காலை நேர ஓட்டிங் முடிவுகள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நேற்று எபிசோடு எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று பொறுத்த வரைக்கும் முழுசாகவே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, டிக்கெட்டு ஃபனாலி வந்து அது நம்முடைய ரயானுக்கு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரயான் வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த ஸ்கோர் போர்டில் அவருடைய முதல் இடத்துல அவர் இருக்கார். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அவருடைய அந்த கேமில் வந்து நிறைய முன்னேற்றங்கள், எந்த ஒரு கேம் விளாண்டாலும் நல்லா சூப்பராகவே விளாடுறாரு. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அப்படின்னு வச்சுக்கலாம் அவரை. வெளியில் அப்படி தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதனால் அவர் வந்து இதை வின் பண்ணுறாரு. இது அவருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அவருக்கு ஓட்டுகள் கம்மியாக இருக்குது. அடுத்தடுத்த வாரங்களில் அவர் இந்த வாரம் இல்லைனாலும் அடுத்த வாரம் வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனல் வரைக்கும் அவர் இருக்கிறாரு அப்படின்னா அது ஓகே தான். அடுத்த இடத்துல வந்து சௌந்தர்யா தான் இருக்காங்க. சௌந்தர்யா அது அதிர்ஷ்டத்தில் கிடைத்த லக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் ஜாக்லினுடைய அந்த கேமில் வந்து மொத்த மதிப்பெண்ணையும் ஒரு 6 மார்க்கு 7 மார்க்கை வச்சுருந்தாங்க. அப்படியே அங்கே போயிடுச்சு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இதான்னு சொல்லுவாங்கள்ல, எப்போ வேணால் எப்படி வேணால் மாறுன்னு. அதுக்கு ஒரு நல்ல விஷயம் வந்து நம்முடைய ஜாக்லினாக இருக்கட்டும், விஷாலாக இருக்கட்டும், பவித்ரா, அருண், இவங்க 4 பேருமே ஒரே கேமில் தன்னுடைய அந்த மொத்த மதிப்பெண்ணையும் இழந்தாங்க. அதில் விஷால் வந்து முதல் இடத்துல இருந்தவர், அவருடைய மதிப்பெண் வந்து மொத்தமாக அப்படி போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து கேமில் இதெல்லாம் சகஜம், அவ்வளோதான். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா ஓட்டு வங்கி இருக்குது. பாவம் அருண் வந்து ஜெயிச்சிருந்தா ஓகே தான், பரவாயில்ல. அடுத்து வந்து நேற்று நடந்த விஷயங்கள்ல ரொம்ப இதாக இருந்தது. முத்துக்குமரன் வந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஆர்குமெண்ட்டாக ஒன்று ஒன்றையும் கொண்டு போகிறது வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். எதை எடுத்தாலும் அது ரயான் சொல்கிறாரு பாருங்கள், நான் அவர் ஒன்று பண்ணால் அதை வந்து விளக்கம் கொடுக்குறாரு, அது சரிங்கிறாரு. நம்ம பண்ணால் அதுவே தப்புன்னு கொண்டு வராரு. முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான கூட்டணி வச்சா தான் நம்ம ஜெயிக்கலாம், பலமான கூட்டணி வச்சா தான் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நம்பிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எதுக்கு எடுத்தாலுமே வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறது, நம்மளால் இதை வெல்ல முடியாது, நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அவ்வளோ வேண்டி நீ என்ன பண்ண போகிற சொல்லு, அதில் ஆட்டோமேட்டிக்காக ரயான் முன்னாடி வந்துட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இண்டிவிஜுவலாக நீ விளையாட, நீ இப்போ இந்த வீட்டில் யாருமே இந்த கூட்டணி அமைக்கிறத பற்றிலாம் பேசுகிறதில்ல. ஜாக்லினாக இருக்கட்டும், இவங்க 2 பேர் தான் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சௌந்தர்யாலாம் பாருங்களேன், இண்டிவிஜுவலாக போய் கேம் விளாட்றாங்க, 13 மார்க்கு எடுத்துட்டாங்க. அதுதான் முத்துக்குமரனும் ரயானுக்கும் வந்து முட்டல் மோதல் அப்படியே போயிட்டு இருந்தது. சரி, ஓட்டிங்கில் வந்துடலாம். ஓட்டிங்கில் பார்த்திங்கன்னா முதல் இடத்துல தீபக் 14.49% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 95,343 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்கார். அதை நம்ம நிறைய பார்த்துட்டோம். அந்த டிக்கெட்டு ஃபினாலேயில் இவரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய பங்களிப்பை கொடுத்து அந்த ஸ்கோர் போர்டில் அவராக ஒரு ஜீரோவாக இல்லாமல் ஒரு நல்ல மதிப்பெண், அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வாரம் இத்தனை வாரம் இல்லாமல் இந்த வாரம் வந்து முதல் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். ப்ளஸ் அதுவும் ஒரு ஓகே தான் அப்படின்னு எனக்கும் தோணுது. அடுத்த இடத்துல இருக்கிறது ரயான் 13.98%. ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 89,546. ரயான் நேற்று வந்து அந்த கடைசி டாஸ்க் விளையாட வேணான்ட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே கை உடஞ்சிருக்க, திரும்பவும் நீ ஏதாவது விளாண்டு அசிங்கப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிறது தான். நேற்று பொறுத்த வரைக்கும் ஒரு 2 டாஸ்க் நடந்தது, ரெண்டுத்துலேயுமே வந்து சுமாரான விஷயங்களை மட்டும்தான் அவர் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா, சாரி, ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து ரயான் இல்லை, ராணா உள்ள ரயான். நான் பேரை ரெண்டுமே ஸ்பெல்லிங் ஒரே இதில் வர்றதுனால பார்த்துட்டேன். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்து 89,000 ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ரயான். ரொம்ப பெரிய மாற்றம். நேற்று நைட்லாம் கூட மூணாவது இடத்துல இருந்தவர் இந்த வாட்டி ரெண்டாவது இடத்துல வந்துட்டார். Ticket to finale. எப்படி சொல்கிறது, ரயான் ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். நிறைய யாருடைய ஓட்டுகள் அவருக்கு கன்வே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவுடைய ஓட்டுகள் அவருக்கு வந்து விழ ஆரம்பிக்கிறது. ஏன்னா இந்த பக்கம் ஜாக்லின் வந்து அவரை ரொம்ப கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க முத்துக்குமரனோடு சேர்ந்து. அதனால் சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்போ ரயானுக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அவங்க வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இப்போ தீபக் அப்படிங்கிறவர் வந்து முத்துக்குமரனாகவும் ரெண்டாவது இடத்துல இருக்கிற ரயான் வந்து சௌந்தர்யாவும் நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி தான் அங்கே ஓட்டுகள் ஏறிக்கிட்டு இருக்குது. So Rayan ticket to finale ஜெயிச்சிட்டாரு. Plus அந்த சண்டைகள் மட்டும் முத்துக்குமரனுக்கும் அவருக்கும் போகலை. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இவருக்கும் முத்துக்குமரனுக்கும் சண்டை வருதுன்னா முத்துக்குமரனுக்கு நல்லாவே தெரியுமே, அவன் முதல்ல இருக்கிறவங்கள சாய்க்கிறது தான் முத்துக்குமரனுடைய வேலை. யாராவது முதல்ல இருக்கா அவங்கள தேடி போய் பேசி இல்லை ஒம்பளத்தை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது டிக்கெட் ஃபினாலையில் ரயான் இருக்கிறதுனால அவர் வம்புக்கு போகிறாரு. ரயான் வந்து அது தெரிஞ்சு தான் ஆகணும். நம்ம முதல் இடத்துல இருந்தால் நம்மளை அடிக்க தான் வருவாங்க, புரியுதுங்களா? முதல் இடத்துல இருக்கிறவனை அடிக்க வருவதும் முன்னேற விடாமல் தடுப்பதும் வந்து இயல்பு தானே. அதுதானே இங்கே அந்த கேமு. அப்புறம் போய் சண்டை போடுறது அது அவருக்கு கோபம் வருது. ஆனாலும் அதிகமாக வந்து ஜாக்லினாக இருக்கட்டும், மஞ்சரி இவங்க எல்லாம் ஓடி போய் ஓடி போய் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும், இந்த பக்கம் ரயானுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. அதனால தான் சௌந்தர்யா வந்து அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஃபாலோவர்ஸோடைய ஓட்டுகளுடைய எண்ணிக்கையில் அவர் ரெண்டாவது வந்துட்டார். சரி, ராணோ வந்து பார்த்துட்டோம், அவர் ரெண்டாவது இடம் இல்லை, மூணாவது இடத்துல இருக்கார். அடுத்த இடத்துல விஷால் 12.17%, ஓட்டுகளோட எண்ணிக்கை 77,914. இந்த ஓட்டுகள் விஷாலுக்கு வந்து இந்த வாரம் ஒரு பயனுள்ளதாக இருக்குது. யாருது அன்ஷிதா ஓட்டுகள்லாம் இவருக்கு உழுவுதா எப்படின்னு தெரியல. பட் இந்த வாரம் கடைசி வாரத்தில் இருந்தவர் இந்த வாரம் மேலே வந்துட்டார். நேற்று விழுந்து ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிட்டு வந்தார். ஆஸ்பத்திரிக்கு போனால் குழுக்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்பத்திரிக்கு போனால் இந்த கேமை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய குழுக்கள் கிடைக்கும். என்ன எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுலாம் போன போன சீசன்லாம் நிறையா கிடச்சிச்சின்னு சொல்கிறாங்க. அது இவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சந்தோஷம். அடுத்தது ஜாக்லின். ஜாக்லின் இப்போ கீழே இறங்கி ரொம்ப இது வந்துட்டாங்க. 18.88, ஓட்டுகளோட எண்ணிக்கை 77,061. ஜாக்லின் ஏன் இந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. பட் முத்துக்குமரனோட கூட்டணி அமைச்சு வச்சு இப்போ நேற்று ரயான் சொன்னார்ல, என்ன சொன்னார்னா, 2 நாளைக்கு முன்னாடி அன்ஃபேர் ஃபேர் சொன்னாங்களே ஒரு கேமில் வந்து 5 பேர் வந்து பெண்கள்கிட்ட இப்படி விளாட்றதுன்னு. நேற்று முத்துக்குமரனோட அந்த கேம் அமைச்சு கடைசி டாஸ்கில் வந்து தள்ளி விட்டு விளாண்டாங்கல்ல, அந்த ட்ரம்மில் ஃபோட்டோவை கிழிக்கிறது, அதுதான் ரயான் சொல்ல வராரு. இப்போ நீங்கள் இத்தனை பேர் சேர்ந்து வர்றது வந்து தப்பு இல்லையான்னு. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் நான் ஜீரோவில் இருக்கேன், இந்த நேரத்தில் நான் எனக்காக விளாடுவேனா எதுக்கு விளாடுவேன் நான், கரெக்டு தான். ஆனால் அன்றைக்கி அப்படி பேசியிருக்கக்கூடாது. நீங்கள் எப்படி ஜாக்லினுடைய பேச்சுக்கள் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு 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 விஷயம் தனக்கு எதிராக நடக்குது அப்படின்னா அதுக்கு அப்போ ஒரு குரல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு யாரெல்லாம் கூட இருக்காங்களோ நமக்கு அநியாயம் நடந்துருச்சுன்னு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டு பேசுகிற மாதிரி தானே இருக்குது. அப்போ இந்த ஃபேர் அன்ஃபேருங்கிறது வந்து நீங்கள் அன்றைக்கி பண்ணதான் நேற்று நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதை அவர் ரயான் கேட்க வந்தால் நான் வந்து எனக்கு மார்க்கே இல்லை அப்படின்னு சொல்ல வர்றதும் தப்பு தான். ரயான் வார்த்தையை விட்றான், வார்த்தையை விட்றான் அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு கேம் ரயான் கூட அவனை கூட்டணி அமைக்காமல் நீ தனியாக நில்லு, நானும் தனியாக வரேன் அப்படின்னு பேசி விளாண்டுருக்கலாமே, புரியுதுங்களா? ரயான் வந்து எல்லாருமே சுற்றி வந்து அடிக்க வருவாங்க தான் அது, ஏன்னா அந்த முதல் இடத்துல அவரை முன்னேற விடாமல் பண்ணுறது தான், ஓகேங்களா? அது முத்துக்குமரன் வந்து தெரிஞ்சே பண்ணுறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முத்துக்குமரன் மஞ்சரி இவங்க 2 பேருடைய நோக்கமும் ரயானை கீழே தள்ளணுங்கிறது தான். உங்களுடைய நோக்கம் அது இல்லை. ஆனால் நீங்கள் அவங்க கூட சேர்றீங்க இல்லையா, அது வந்து அது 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 அப்போ அவங்க கூட சேரும்போது உங்களுடைய நோக்கமும் ரயானை வீழ்த்துவது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அதுதான் உண்மை. இப்போ பவித்ராலாம் பாருங்களேன், எந்த டீம்லேயும் சேராமல் தனியாக இண்டிவிஜுவலாக விளாட்றாங்க. நீங்களும் அப்படி விளையாடுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு ரயான் சொல்கிறாரு, கப்பு வந்து ஒருத்தருக்கு தான், டிக்கெட்டு ஃபினாலே ஒருத்தருக்கு தான் ரயான் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்கிறான். அதை நீ சொல்கிறது தான்டா எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி, அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா டிக்கெட்டு ஃபினாலேயில் இவர் ஜெயிச்சிட்டார் அப்படிங்கும்போது அடுத்தடுத்து இதாயிரும். அடுத்தது பவித்ரா 11.51%, ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 73,697 ஓட்டுகள் வாங்கி அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அப்படியும் இல்லாமல் இப்படியும் இல்லாமல் கீழே இருந்தவங்க இப்போக்கி மேலே ஏறிட்டாங்க ஒரு ஓட்டுகள். நாளைக்கு காலைக்குள்ளே அது எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு கடைசி இதுதான், இன்றையோ கடைசிம்பாங்க, நாளைக்கு இந்த மாற்றங்கள் வரலன்னா அப்படின்னா இவங்க வந்து ஒரு சேஃபான இடத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து அருண் 11.59, 73,689. எனக்கு என்னமோ அர்ச்சனா வந்துட்டு போனதுலேருந்து ரொம்ப சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறாரு, ரொம்ப அமைதியாக காமாக இருக்கார், எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகிறதில்ல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அந்த மாற்றம் ஏன், அர்ச்சனாவிட்டேருந்து என்ன குழு கிடைச்சது அப்படிங்கிறது தெரில. நேற்று வேறு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு, அங்கே என்னென்ன சொன்னாங்கன்னு தெரியல. பட் நேற்று விழுந்து அழுதது, விஷாலுக்கு ஒன்று ஒன்று அழுதது, அப்பா என்னப்பா இது, விஷாலுக்கு ஒன்று ஒன்று அவ்வளோ உயிர். ஏன்னா விஷாலும் இவரும் தான் விழுந்தது. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்பொழுது தான், அந்த ஃபோட்டோ கிளிக்கும்போது தான் ரெண்டு பேருமே விழுந்தாங்க. அதுக்காக அழுதார். அதெல்லாம் வந்து உண்மையான பாசம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் என்னென்னு தெரியல, குழு கிடைக்குமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தது வந்து மஞ்சரி 10.74% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 69,818 ஓட்டுகள். கடைசி இடத்துக்கு வந்துட்டாங்க. தவறம் வெளியேறுவது கரெக்டாக இவங்க தான். ஏன்னா ஓட்டுகள் இவங்களுக்கு இல்லை. கரெக்டாக இப்போ ஒரு 2 வாரமாக வந்து அதான் 2-3 வாரமாக கரெக்டாக வெளில அனுப்புகிறாங்கங்கிற மாதிரி ஒரு இது போயிட்டுருக்கு. இந்த வாரம் ஓட்டு இல்லை, 2 எவிக்ஷன் அப்படின்னா அருணும் மஞ்சரியும் தான் வெளியில் போகணும். மற்றபடி வேறு யாரும் போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஓட்டிங்கில் அப்படியே மாறி வந்துட்டாங்க எல்லாம். அதனால் இவங்க 2 பேர் தான் வெளில போகணும். பிக் பாஸ் டீம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நாளைக்கு தான் அது தெரியும். நம்ம மதியம் ஒரு 2:45க்கு வந்து இன்னொரு வீடியோ லைவில் என்ன நடந்தது, ஓட்டிங் இப்படி எல்லாத்தையுமே வந்து சேர்த்து பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.